மிதுனத்துக்கு போகும்போது மேற்கு அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சனியும் வந்து மேலே வந்து மாறிடுவார், உத்திரட்டாதி போயிடுவார். ஸோ இந்த காலகட்டங்கள் நான் சொல்கிறது மேற்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மேக்ஸிமம் நடக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த ஏப்ரலில் தான் ரொம்ப ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, வேலையில் நிறைய மாற்றங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தந்தை சார்ந்த உறவுகளில் மட்டும் ஹரிஹரசுதன் ஐயப்பனை வழிபாடு பண்ணணும். அவர் தான் ஹெட் குவார்டர் ஆஃப் ஆல் குலதெய்வம். அவரை வழிபாட்டு பண்ணிங்கன்னா உங்கள் குலதெய்வம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த அங்கே வந்து உட்காந்துரும். ஸோ நீங்கள் வந்து தேடி அலையணும்னு அவசியம் இல்லை. இது என் குலதெய்வமா இல்லையாங்கிறத வந்து நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காரோ அங்கே தான் குலதெய்வம் இருக்குது. ரொம்ப ஈஸியாக சொல்லலாம். ஏன்னா அதனால தான் என்ன சொல்லுவோம், ரொம்ப டென்ஷனாக இருக்குங்க, சனி திசையில் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குன்னா ஐயப்பனை வணங்கலாம் குலதெய்வம். இல்லைன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு எண்ணெய் போட்டுகிட்டே வாங்க. அது நல்லெண்ணெயை வாங்கி குலதெய்வத்துக்கு வந்து தீபம் போட்டு வந்துருக்கிறது பெரிய பரிகாரம். இது வந்து ஜென்ரலான பரிகாரம். ரிஷபம், ரிஷபத்துக்கு வந்து பதினொன்றில் வர சனி. ஸோ என்றைக்குமே ஒரு கிரகம் அது வந்து பதினொன்றில் இருக்குன்னா ஒரு பெரிய லாபங்களை அள்ளி கொடுத்துருங்கிறது உண்மையான விஷயம். ஏன்னா பதினொன்றில் வந்து எல்லாமே வெற்றி. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சரம் சரத்தில் போகிறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும் பதினொன்றாம் இடம். ஏன்னா பாதகஸ்தானம் போது கொஞ்சம் அந்த பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ இது சர லக்னம் கிடையாது, சர ராசி கிடையாது.
பொதுவாக பார்த்தோம், நீங்கள் சொன்ன மாதிரி சனின்னா என்ன, இங்கேருந்து போகும்போது என்ன மாதிரி உலகாவ உலகளாவியல்ல என்ன மாதிரி நடக்கும், இணைவு கிரகங்கள் வருமோ என்ன பாதிப்பு இருக்கும். இப்போ மேஷ ராசிக்கு சனி அடுத்த இர இரண்டரை வருடம் வந்து என்ன மாதிரி ரோல் ப்ளே பண்ண போறாரு, அவங்களுக்கு அது எத்தனாவது இடம், எந்த விஷயம் பாதிக்கும்?
ஓகே, அதான் இப்போ மேஷ ராசிக்காரருக்கு சொன்னது தான் நான் இப்போ சொன்னது. இப்போ அந்த கிரகங்கள் வந்து அங்கே இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுது. இப்போ நட்சத்திரங்களில் பிரயாணிக்கும் போது என்ன மாதிரி விஷயங்கள், சனி வந்து முதலில் பிரயாணம் பண்ணுறது வந்து குருடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறது. ஸோ குருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் எங்கே இருக்காருன்னு ஒன்று. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மே மே மாதம் வரை ஒரு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வேலை செய்ய போகிறது இரண்டு ஒன்பது பன்னிரெண்டு பொருளாதாரத்திற்காகவும் குடும்ப வருமானத்திற்காகவும் நிறைய அலைச்சல்கள், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துருவார். அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள், கிட்டத்தட்ட மே மாதத்துக்கு மேலே அவர் குரு பெயர்ச்சியாகி வந்து மிதுனத்துக்கு போயிடுவார். ஸோ மிதுனத்துக்கு போகும்போது மேற்கு அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சனியும் வந்து மேலே வந்து மாறிடுவார், உத்திரட்டாதி போயிடுவார். ஸோ இந்த காலகட்டங்கள் நான் சொல்கிறது மேற்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மேக்ஸிமம் நடக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த ஏப்ரலில் தான் ரொம்ப ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, வேலையில் நிறைய மாற்றங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தந்தை சார்ந்த உறவுகளில் மட்டும் கொஞ்சம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலைசேஷனோ கொஞ்சம் அட்மிட் ஆகி கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக கொடுத்துரும்.
ஓகே, ஸோ அதில் வந்து மேஷ ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும்.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து மேஷ ராசிகளுக்கு வந்து உத்திரட்டாதி தன்னுடைய சுயசாரத்திலே போகும்போது லாபங்களுக்காக நிறைய ஓடுறது, நிறைய லாபங்கள், நிறைய விஷயங்களுக்காக ஓடுறது, வியாபார ரீதியான விஷயங்களுக்காக நிறைய பிரயத்தனப்படுத்தி நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை கொடுப்பார்.
ம்
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு விரயங்களை அதிகமாக கொடுத்துருவார். ஸோ இது விரயம்.
ம்
ஆனால் இதெல்லாம் எப்போ நடக்கும்னா அவங்களும் சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் நடக்கும்.
ம்
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இல்லைன்னா அவங்களுடைய தசா புத்திநாதர்கள் நட்சத்திரக்காலே சனி சம்மந்தம் பண்ணும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் பாதிப்பு அதிகமாக இருக்கும், இல்லைன்னா ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது எல்லாருக்குமே. அப்படி இப்போது இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, பழனி பாரதின்னு ஒரு பாடலாசிரியர், உள்ளத்தை எள்ளித்தான் அந்த மாதிரி பாடல் பாடல்கள்லாம் எழுதியிருக்காரு. நம்ம நண்பர் அவர். அவர் சொன்ன ஒரு விஷயம்தான், ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, அப்போ என்னை வந்து மீட் பண்ணுறாரு. நாங்களாம் அந்த ஏரியாவில் தான் இருக்கோம். ஸோ அவர் வந்து மீட் பண்ணுவோம். அப்போ அவ்வளோ பெரிய பாப்புலர் இல்லை, அப்போ தான் வந்துட்டு இருக்காரு. என்ன பாஸு ஏழரை சனி ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டிருக்காங்க, இப்போ தான் பாஸு பணம் கொட்டுது. ஏன்னா உள்ளத்தை எழுத்த பம்பர் ஹிட்டு.
ம் ம் ம்
ஸோ அப்போ ஒன்று சொல்கிறார், எனக்கு பணம் வைக்கிறதுக்கே இடம் டைமே இல்லை, அவ்வளோ காசு வருது அப்படின்ட்டாரு. காரணம் என்ன தெரியுங்களா? அந்த காலத்துலேருந்து அதோடைய விஷயங்கள் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக மேட்ச் ஆனது தான். ஸோ அதனால் வந்து அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகி கரெக்டாக கொண்டு போகும். ஸோ தசாபுக்திகள் வந்து உங்களுக்கு கனெக்டிவாக போச்சுன்னா பெரிய லாபங்களே அள்ளி கொடுத்துரும். இதில் வந்து தசாபுக்திகள் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை எப்படி இருக்கோ அதை வச்சு கோச்சாரம் தான் நமக்கு பலன் கொடுக்கும். இது வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். இப்போ சப்போஸ் எந்த பிளானட்டும் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அலைச்சல்களை கொடுத்துரும். சனி பெரிய லாபத்துக்காக ஓடுறது ஓடிடுறது இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். ஒரு கர்மாவை கொடுக்கும். கர்மானும் போது யாராவது வயதானவர் இருந்தாலும் அவங்க மோட்சம் அடைவதற்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவர் புதன் கேது புதனுடைய சாரம் ரேவதி நட்சத்திரத்தில் பிரயாணிக்கிற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து என்ன மூன்று ஆறு மூணு மூன்று ஆறுன்னு வந்து வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணம். ஸோ வேலை விஷயத்தில் நிறைய மாற்றங்கள், வேலைக்காக ஓடுறது ஓடியாடுறது இந்த மாதிரி விஷயம், வேலை செய்வது. இதே நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்னா வியாபாரத்திற்கான கடன்கள் நிறைய கடன் வாங்குறது கொஞ்சம் விரயமாகறதுக்கான காலகட்டமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ வந்து என்றைக்குமே இந்த பன்னிரெண்டு எட்டுனா சம்மந்தப்படும் நம்ம அகல கால வச்சிருவோம். நம்ம வந்து இது பெருசாக வரும். ஏன்னா வந்து நம்ம காற்றுலேயே படம் போடுவோம். இது வந்துச்சுன்னா அது வந்துடும், அது வந்துச்சுன்னா இதை முடிச்சோன்னா இது முடிச்சோன்னா அது வந்துடும், இவ்வளோ ப்ராஃபிட் வரும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கேல்குலேஷன் போவோம். அப்போது அங்கே எங்கேயோ பேக் ஃபயர் ஆச்சுன்னா டோட்டல் லாக் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து நடக்கிற விஷயம். ஸோ இதுதான் மேஷ ராசிக்காரர் வந்து புதன் பீரியட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இதுலேயே திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு மேஷ ராசியில் ஆண் பெண்கள்.
மேஷ ராசிக்காரர்கள் வந்து அட்லீஸ்ட் வந்து ஏன்னா பன்னிரெண்டில் போகிற கிரகங்கள் வந்து அவ்வளோ சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளை கொடுக்காது.
ம்
ஆனால் இதுவே ராகு திசை புத்தி அந்தரங்கள் வந்து மேஷராசிக்காரர்கள் யாருக்காச்சும் நடக்குதுன்னா அவங்க சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குருவில் இருக்கும்போதே நடக்கும்.
கண்டிப்பாக.
ஆமாம், இது வந்து அந்த தசாபுத்தி அந்தரங்கள் வந்து மேட்சாக போகும்போது, ஏன்னா ராகு வந்து பதினொன்றில் இருப்பார். ஸோ சனி ஒர்க் பண்ணாது அவங்களுக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து சூப்பராக நடக்கும். மற்றவங்க வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். நம்ம வந்து முயற்சிகள் வந்து எடுக்காமல் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு சுப நிகழ்ச்சிகள் வந்து ஒரு சூட்சமத்திலேயோ அந்தரத்துலேயோ கூட நடக்கும். ஸோ அதனால் அந்த எடுக்கிற முயற்சி எடுக்கணும். பட் ஆனால் கொஞ்சம் அலைச்சல்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ இதுதான் மேஷராசிக்காரருடைய விஷயங்கள்.
கண்டிப்பாக.
ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணலான்னும் போது எல்லாருமே பரிகாரங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேசி கடத்துவாங்க. ஸோ இதில் வந்து அஸ்வதி நட்சத்திரக்காரருக்கு வந்து அதிபதியான கேது கேது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் அதாவது ஐந்தில் பிரயாணம் பண்ணும்போது அப்போ அந்த ஐந்துக்கும் இதுக்கும் பார்க்கும்போது நிறைய மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை சனி கொடுத்துருவார். ஸோ சனி கேதுடைய தொடர்பு அந்த மாதிரி வந்துடும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ செலவுகளோ, நிறைய வேலைக்கான விஷயங்கள், கொஞ்சம் சின்ன சின்ன நெருக்கடிகள், கடன் உபாதைகள், கேதுனாலே கடன் கொடுப்பாரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள், குழந்தைகளுக்கான கொஞ்சம் கடன் வாங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பார். ஸோ அப்போ மட்டும் அஸ்வதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. இது பரணி நட்சத்திரக்காரர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து அது ஒரு மாத கிரகம்னும் போது அதை நம்ம பெருசாக கால்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு மாதமும் சுக்கிரன் வந்து மாறிக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால் வந்து அது பெருசாக போட முடியாது. சூரியனும் அதே இதுதான். ஸோ அதனால் அதை ஏன்னா ஜென்ரலான விஷயம்னா இதை மட்டும் அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். சனி யாருக்கு எங்கே இருந்தாலும் சரி, அதுக்கான ஒரே ரெமெடி என்னை பொறுத்தவரை குலதெய்வம். ஏன்னா வந்து குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிங்கன்னா ஏழரை சனி ஒன்றுமே பண்ணாது. இல்லைங்க எனக்கு குலதெய்வமே தெரியாது, எனக்கு வந்து குலதெய்வம் தெரியாதுங்க, எங்கள் அப்பா இங்கே வந்தாங்க, அம்மா இங்கே வந்தாங்க வந்தாங்க கல்யாணம் பண்ணாங்க, நான் பிறந்துட்டோம், பெருசாகிட்டோம், ஸோ எங்கள் குலதெய்வமே தெரியாது அப்படின்றவங்க வந்து ஐயப்பன், ஹரிஹரசுதன் ஐயப்பனை வழிபாடு பண்ணணும்.
ஆமாம்,
அவர் தான் ஹெட் குவார்ட்டர் ஆஃப் ஆல் குலதெய்வம். அவரை வழிபாட்டு பண்ணிங்கன்னா எங்கள் குலதெய்வம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த அங்கே வந்து உட்காந்துரும். ஸோ நீங்கள் வந்து தேடி அலையணும்னு அவசியம் இல்லை. இது என் குலதெய்வமா இல்லையாங்கிறத வந்து நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காரோ அங்கே தான் குலதெய்வம் இருக்குது. ரொம்ப ஈஸியாக சொல்லலாம். ஏன்னா அதனால தான் என்ன சொல்லுவோம், ரொம்ப டென்ஷனாக இருக்குங்க, சனி திசையில் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குன்னா ஐயப்பனை வணங்கலாம் குலதெய்வம். இல்லைன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு எண்ணெய் போட்டுகிட்டே வாங்க. அது நல்லெண்ணெயை வாங்கி குலதெய்வத்துக்கு தீபம் போட்டு வந்துருக்கிறது பெரிய பரிகாரம். இது வந்து ஜென்ரலான பரிகாரம், எல்லாரும் பண்ணலாம். ஸோ அதை நல்லெண்ணெய்க்கு தீபம் போட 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகும்.
அருமை. ஸோ மேஷ ராசி யார் யார் எவ்வளோ கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி விஷயங்கள் சாத்தியம், எது வந்து கொஞ்சம் பாசிபிலிட்டி கம்மின்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்த ரிஷபம். ரிஷபத்துக்கு சனி எத்தனாவது இடமா வராங்க, அவங்க எதுலெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், என்ன வழிபாடு பண்ணலாம்?
ரிஷபம், ரிஷபத்துக்கு வந்து பதினொன்றில் வர சனி. ஸோ என்றைக்குமே ஒரு கிரகம் அது வந்து பதினொன்றில் இருக்குன்னா ஒரு பெரிய லாபங்களை அள்ளி கொடுத்துருங்கிறது உண்மையான விஷயம். ஏன்னா பதினொன்றில் வந்து எல்லாமே வெற்றி. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சரம் சரத்தில் போகிறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும் பதினொன்றாம் இடம். ஏன்னா பாதகஸ்தானம் போது கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் கொடுக்கும். ஸோ இது சர லக்னம் கிடையாது, சர ராசி கிடையாது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பெரும் லாபங்களை அள்ளி கொடுத்துரும். ஸோ அது வந்து பெரிய லாபங்கள் தான். பட் அதுக்குன்னு வந்து சரத்தில் இருக்க பதினொன்றாம் இடத்துல இருக்குன்னா எனக்கு நஷ்டத்தை கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. பாதகாதிபதிங்கிற ஒரு ஸ்தானமாக இருந்தாலும் அது ஒரு பர்சன்டேஜ் எடுத்துக்கும். இப்போ நூறுரூபா வர வேண்டிய இடத்துல வந்து உங்களுக்கு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தோம். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நம்ம கை விட்டு போயிடும். ஸோ அவ்வளோதான் வழியே லாபங்களை வந்து முழுசாக எடுத்துகிட்டு போயிருங்கிறத வந்து நம்ம சொல்லவே முடியாது.
ம் ஓகே,
ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு பாதகம் கிடையாது. ஸோ அதனால் பதினொன்றில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று வந்து வெற்றி ஸ்தானம். வெற்றி ஸ்தானம் உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். அதனால தான் சனி பதினொன்றில் இருந்தால் ஆஹா ஓஹோன்னு எழுதிடுவாங்க எல்லாம் டிவிலையாக இருக்கட்டும். பட் இது உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும்னு சொல்லுவோம். ஸோ பலன்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி வந்து பதினொன்றில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது ஒரு வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியாக இருந்து சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து குரு பயணிக்கிற அந்த காலத்தில் உங்கள் ஜென்மத்திலையும் குரு இருப்பார்.
ஸோ இதில் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருவார். என்றைக்குமே ஒரு அந்த கனெக்டிவிட்டி பதினொன்றில் உங்களுக்கு வந்து சப்போஸ் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சனி திசையோ குரு திசையோ வந்துருச்சு நடந்துட்டு இருக்குன்னா அந்த காலத்தில் வந்து வராத காசோ ஏதாச்சும் ஒரு பெரிய பணம் வருவதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுத்துரும். ஏன்னா எட்டாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதியும் சம்மந்தப்படும் பொழுது அது ஒரு விபரீத ராஜயோகங்களை கொடுக்கும். அது பதினொன்றாம் இடத்துல கனெக்ட் ஆனாதான் வரும் ஒழிய இல்லைன்னா வராது. இது பதினொன்றாம் இடத்துல கனெக்டிவிட்டி ஆகுது. அப்போ திடீர் அதிர்ஷ்டங்களையும் விபரீதம். அதுக்குன்னு வந்து நம்ம ஆளுங்க உடனே ஷேர் மார்க்கெட்டில் தூக்கி ஒரு ஒரு கோடி ரூபா போட்டுறது, ஐயோ சார் வந்துருமா சார் அப்படின்னு அந்த மாதிரி இல்லை. பொறுமையாக நீங்கள் வந்து உங்களுக்கு வரணுன்றத வராமல் இருக்க காசு அந்த டைமில் கேட்டிங்கன்னா கிடச்சிரும். ஸோ முடிஞ்சால் ஒரு சின்ன லாட்டரி டிக்கெட் வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதுக்குன்னு வந்து டோட்டலாக வந்து ரிஸ்க் ஃபேக்டரில் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சனியுடைய சுயசாரம். சனியுடைய சுயசாரத்தில் போகும்போது அவர் வந்து பத்து ஒன்பது பத்தாம் தேதி வெளிநாட்டில் இருந்து ஒரு பெரும் பணத்தை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும்.
ம்
வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஒரு பெரும் பணம், தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் ஒரு பெரிய பணத்தை அள்ளி தரதுக்கான, தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பெருத்த லாபங்களை கொடுக்கறதுக்கான விஷயங்கள்லாம் கொடுத்துரும். ஏன்னா அந்த சுயசாரத்தில் போகும்போது தொழில்காரகன், ஸோ அது வந்து பதினொன்றில் இருக்கும் பெருத்த லாபங்களை கொடுத்துருவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பிரயாணங்கள் நிறைய இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வெளியில் போய் கொடுக்குறது, வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு நிறைய ஆர்டர்ஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாமே இருக்கும். வேலை செய்பவர்களும் பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள் மூலியமாக பெரும் பணம் வருது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகிறது, ஸோ கொஞ்சம் பிரயாணங்களால் பெரும் பணம் கொடுக்கறதுக்கான விஷயம் நல்லாயிருக்கும். இதில் வந்து யாருக்கு ரொம்ப யோகங்கள் கொடுக்கணும், அந்த தசாபுத்தி அந்தரங்கள், யாருக்கெல்லாம் சனி தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய யோகங்கள்.
அஸ்வினி யோகமாக இருக்கும்.
இல்லாட்டி உங்களுடைய தசா எதை எது வேணால் திசையாக இருக்கட்டும், அந்த சனியுடைய நட்சத்திரங்களில் பிரயாணிக்கிறவங்களுக்கு வந்து பெரிய லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது முதல்ல வந்து பார்க்கும்போது புதன். ஸோ ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிரயாணிக்கும், புதனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணிக்கும் அவர் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியாக வர்றார்.
ரேவதி நட்சத்திரம். ஆமாம்.
ஸோ ரெண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியாக வருகிற பதினொன்றில் இருக்கும்போது கலைஞர்களுக்கு வந்து பெரும் பணம், பெரும் வாழ்க்கை எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்
குழந்தை இல்லாதவர்கள், யாராச்சும் குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பினை கண்டிப்பாக கொடுத்துருவார். சனிங்கிறது ஒரு அழுக்கு கிரகம், கொஞ்சம் கஷ்டப்படுற கிரகம்னாலும் இந்த டைமில் வந்து அந்த சனி புதனுடைய இணைவு இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் மூலியமாக ஒரு பணம், ஒரு குழந்தை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். ரோஹிணி ஒரு சந்திரன். ஸோ சந்திரனுங்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு பிரயாணப்படுற ஒரு ஃபாஸ்டஸ்ட் கிரகம். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய இது பண்ணுறோம். பட் இருந்தாலும் பலன்கள் எப்படியும் பலன்கள் நல்ல பலன்கள் தான் கொடுக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களும் பெரிய ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல சந்தோஷங்களையும் புதன் கொடுத்துரும். ஏன்னா சனியிலேருந்து பார்க்கும்போது இதே சொத்துக்கள் வந்து பெரும் சொத்து, ஏதாச்சும் வந்து ஒரு பூர்வீக சொத்துக்கள் ஏதாச்சும் வரணும், வர வேண்டியிருக்கு, ஏன்னா ரொம்ப நாளாக கேஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் வந்து பேசும்போது கண்டிப்பாக அது கனெக்ட் ஆகி ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். அந்த தெய்வத்துடைய வழிபாடுகள் அந்த முறையில் வந்து பேசுங்க. சாமி வந்து கொண்டு நேரம் வந்து நிற்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப மிராக்கல். அதுக்காக எதுக்கு சொல்கிறேன்னா, சனிக்கு வந்து இந்த மாதிரி சுடலை மாடன் சாமி, பூர்வீக காவல் தெய்வங்கள், உங்கள் பூர்வீகத்தில் இருக்கிற தெய்வங்கள்லாம் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் தெய்வம் வந்து எங்கே இருக்குன்னு நான் சொல்லிடுவேன்.
காவல் தெய்வம்.
உங்கள் தெய்வம் எங்கே இருக்குது, எப்படி இருக்கும், அதோடைய எந்த முறையில் உட்காந்துருக்கும், அதை சுற்றி எப்படி இருக்குன்றதை என்னால் சொல்ல முடியும்.
ம்
எப்படின்னா பேஸ்ட் ஆன் சேட்டன், அவ்வளோதான்.